அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தை கொண்டு நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்தஹு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக்கும் போடுங்கள். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஒரு சில வசனங்களில் உங்களுடைய முகத்துகளை திருப்பி கொள்ளாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். முகத்தை திருப்பி கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொல்கிறது, ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனைகள் வரும் பொழுது உங்ககிட்ட சொன்னால் அதை காது கொடுத்து கேட்டு அதை நீங்கள் நிறைவேற்றுங்க அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். நல்லதை ஏவி தீயதை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உங்களிடம் இருக்க வேண்டும் அப்படின்னு ரப்புல் ஆலமீன் திருமறையில் சொல்கிறான். ஒரு உதாரணம், கடலில் ஒரு கப்பை போது கீழ்த்தட்டு மேல்தட்டு. இப்போ கீழே உள்ளவர்கள் மேலே போய் தான் தண்ணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி, கடலுக்கு கீழே தான் தண்ணி இருக்குதே, நம்ம ஒரு பொத்தை போடுவோம் அப்படின்னு சொன்னாக்கா மேலே உள்ளவர்கள் நமக்கென்ன அப்படின்னு சொல்லி இருந்தால் அழிய போகிறது ரெண்டு அந்த கப்பை முழுவி ரெண்டு கீழ்த்தட்டை மேல் தட்டை அழிஞ்சிரும். ஒரு ஊரில் அநியாயங்கள் நடக்கும் பொழுது அதை தட்டி கேட்கக்கூடிய அளவுக்கு சக்தி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு கொடுத்துருந்தா அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும், தட்டி கேட்கணும் அப்படிங்கிறது தான். இப்போ அல்லாஹுடைய கோப பார்வையிலே ஒரு ஊரை அழிக்கணும்னு சொன்னால் நல்லவர்களை மட்டும் விட்டுட்டு கெட்டவர்களை அழிக்க மாட்டான். அழிக்கும் போது எல்லாத்தையுமே சேர்த்து தான் அழிப்பான். அழிச்சதுக்கு அப்புறம் நல்லவர்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான், கெட்டவர்களுக்கு நரகத்தை கொடுப்பான். அதனால் தவறுகள் செய்கிறத அல்லாஹு தாலா வந்து அங்கே ஊர் மக்கள் திருத்தணும், திருத்திக்கிட்டே இருக்குன்னு. நல்லதை ஏவி தீயதை தடுக்கக்கூடிய கூட்டம் உங்களிடம் இருந்து கொண்டே இருக்குன்னு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருவசனத்தில் ஒரு சில இடங்களில் சொல்கிறான். உங்களுக்கும் எனக்கும் நன்மைகள் செய்ய அல்லாஹு சுபானு தாலா அருள் புரிவானாக என்று சொல்லி, உங்களுக்கும் எனக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி, நரகத்தை ஹராமாக்கி, ஆமானோமாலுடைய பட்டோலை வலது கரத்தில் கொடுத்து, சிராத்துல் முஸ்தகினுடைய பாலத்தில் மின்னல் வேகத்தில் கடக்க செய்து சொர்க்கலோகத்தில் நுழைய அல்லாஹு சுபானு தாலா வைக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களிடம் உரையாற்றுவது Mansoor Ali Zakariya Thabrak.